Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் CP Radhakrishnan வெற்றி பெற்றதை அடுத்து சென்னை கமலாலயத்தில் பாஜகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வாக்குப்பதிவு நடத்தப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. இதில் 452 வாக்குகள் பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வேட்பாளர் CP Radhakrishnan அமோக வெற்றி பெற்றார். இந்நிலையில் அவரது வெற்றியை சென்னை கமலாலயத்தில் பாஜகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நிர்வாகிகளுக்கு இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
தமிழனுக்கு பெருமை சேர்த்த மோடி, தமிழனுக்கு மகுடம் சூட்டிய மோடி, தமிழனுக்கு பெருமை சேர்த்த பிரதமர், தமிழனுக்கு பெருமை சேர்த்த.
குடியரசு துணைத் தலைவராக CP Radhakrishnan வெற்றி பெற்றதை தமிழகம் முழுவதும் பாஜகவினர் உற்சாகமாக கொண்டாடினர். வேலூர் கிரீன் சர்க்கிள் பகுதியில் 30க்கும் மேற்பட்ட பாஜகவினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கியும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதேபோல் குடியாத்தம் நகரிலும் பாஜகவினர் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் கோவை காந்திபுரம் பகுதியில் பொதுமக்களுக்கு பாஜகவினர் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அப்போது பேட்டியளித்த கோவை மாவட்ட பாஜக தலைவர் ரமேஷ்குமார், கட்சி பாகுபாடு இன்றி CP ராதாகிருஷ்ணனின் வெற்றியை அனைவரும் கொண்டாடுவதாக தெரிவித்தார்.
அதிகமான ஒரு மகிழ்ச்சியில நாங்கள்லாம் இன்னைக்கு மூழ்கி இருக்கிறோம். அதற்கு காரணம் மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் CP Radhakrishnan அவர்கள் இந்த பாரத நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவராக வெற்றி பெற்றது. அதுவும் சாதாரண வெற்றி அல்ல. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை தமிழர்களும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். தமிழர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய, தமிழனுடைய பெருமையை உலகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்களை பெருமைக்கு பெருமை சேர்க்கும் விதமாக CP Radhakrishnan அவர்களை குடியரசினுடைய துணை வேட்பாளராக அறிவித்தார்கள்.
சேலம் மாவட்டம் மரவனேரி பகுதியில் பாஜகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். சுற்றுச்சூழல் அணியின் மாநில அமைப்பாளர் கோபிநாத், மாநகர மாவட்ட பாஜக தலைவர் சசிகுமார் உள்ளிட்டோர் இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தனர்.
பாரத் மாதா கி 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 பாரத் மாதா கி. தமிழரை பெருமைப்படுத்திய நரேந்திர மோடிஜி, தமிழரை பெருமைப்படுத்திய நரேந்திர மோடிஜி.